இப்பேற்பட்ட உயர்ந்ததான சிவக்ஷேத்திரம் திருவிடைமருதூர். அந்த க்ஷேத்திரத்தில் எங்கள் வாத்தியார் கற்பத்தூர் வாமா அவர்கிட்ட கொஞ்ச நாள் அத்தியனம் பண்ணுற பாக்கியம் கிடைச்சது. அவ எப்படி ஆச்சாரமாக எப்படி இந்த வேத மாதம் நடத்தியிருந்ததாலோ அதே மாதிரி அவள் குமாரர்கள், எங்கள் குரு புத்திரர்கள் அவெல்லாம் இப்படி அதை நடத்தின்னு இருக்கா. அது மேன்மேலும் இன்னும் அபிவிருத்தி ஆகணும், இன்னும் பிரம்மாண்டமான, ஏன்னா பழமையான பாராயணம்லாம் புதுசு புதுசாக பாராயணம் நிறைய ஆரம்பிக்கிறா. இது ரொம்ப பிராச்சீனமான பாராயணம். இந்த பாராயணத்தில் எல்லாம் எல்லாம் மேன் பவர் வேணும். எல்லாரும் ஆங்காங்கே இருக்கவாலாம் எல்லாரும் வந்து பாராயணத்தில் வந்து எல்லாரும் வந்து கலந்துண்டு அவாவால் முடிஞ்ச. அவர் என்ன சொல்கிறார், நான் நான் அவர்கிட்ட என்ன கேட்டேன், ரமா காந்த அவர்கிட்ட உபேந்திரன் நாட்டை அவர் அண்ணா தான் வர்ற வாக்கில், நான் அவர் தான் உள்ள நிறைஞ்சிருக்கு.
உபேந்திரன்.
உபேந்திரன் நாட்டை என்ன கேட்டேன், எனக்கு ஏதாவது வே பா போஜன கைங்கரியத்தை என்ன கொடுத்துங்கோ நான் பார்த்துக்கிறேன், என்ன நேரில் வாங்க. வேத பான சம்பவனை என்கிட்ட கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் என்ன. நீங்கள் மே எனக்கு வேண்டியது மேன் பவர், திரவிய கவ மகாலிங்க சுவாமி கொடுப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் தான் கூட இருக்கணும், எல்லாரும் கூட இருக்கணுங்கிறார் அவர். அதை தான் ஆசைப்படுறார். அப்போது இந்த மாதிரி க்ஷேத்திரங்களில் வந்து நாம் செய்யக்கூடிய கைங்கரியம் நம்ம வாக்குனால பண்ணுறோம் வேத பாராயணம். அவள் மா மாமி வந்து விடாமல் மெலட்டூர் மாமி அவள் வந்து பிராமணாளுக்கு வித விதமாக அண்ணா சமை சமைச்சு போட்டு அப்படியே அன்னபூர்ணியாக அனுகிரகம் பண்ணுறா. இவாளெல்லாம் கூட எல்லாரும் கூட இருக்கா. இது இன்னும் எல்லாரும் வரணும். ஏன்னா அவள் பெரியவாலாம் அப்படி ஆச்சாரமாக பண்ணினான்.
சுந்தரி சுந்தரி
ஆச்சாரம்னா ஆச்சாரம், அப்படி ஒரு ஆச்சாரம். யாராவது திரவியம் கொடுக்கணும் வந்தா யாரு நீ, எந்த ஊரில் இருக்க, உடனே லட்ச ரூபா ஆ கொடு அப்படி வாங்கிக்க மாட்டார், தொடக்கூட மாட்டார் அவர். அவர் ஜென்மா பரியந்தம் கடைசி பரியந்தம் பிரதிகிரகமே பண்ணாத ஒரு புண்ணிய புருஷர் அவர். பெரியவா வந்து வேத பாஷ்யம் பாராயணம் பண்ணுப்பா, உனக்கு வந்து என்ன உண்டோ தரேன்னார். பாருங்க கற்புத்த மாமா எல்லாம் இது வேண்டாம், உங்கள் அனுகிரகம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மானியமாக நெல் கொடுத்துருந்தோம். அதை வச்சுண்டு புரிவிக கொஞ்சம் திரவியம் இருந்தது, அதை வச்சுன்னு இது கா யாவத் ஜீவன் நித்தியம் வேத பாஷ்ய பாராயணம், வருஷா வருஷம் இந்த வேத பாராயணம், நித்தியம் மகாலிங்க சுவாமி தரிசனம், ஸ்ரீதரையாவன் நித்தியம் சிவ தரிசனம் பண்ணிட்டு அப்படியே காலக்ஷேமம் பண்ணி அது மாதிரி வாழ்ந்த ஒரு பெரிய ஆச்சார சீலர் அவர் பிரம்மஸ்ரீ கற்பத்தூர் வேதபாஷ்யரத்னம் சந்திரசேகர கணபாடியர். அப்பேற்பட்ட பெரிய மகான். அவர்கிட்ட கொஞ்ச நாள் அவர் வந்து எங்களுக்கு வாத்தியாராக இருந்து அவர்கிட்ட அத்தியனம் பண்ணுற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. அடியெல்லாம் ஏதோ ஒரு ஆறாங்காண்டம் மந்திரபுஷ்ணம் அவர்கிட்ட அத்தியனம் அந்த பாக்கியம் கிடைச்சது. அப்புறம் லட்சணங்கள்லாம் சேர்ந்து அவர்கிட்ட கொஞ்ச நாள் வாசித்தோம். அப்பேற்பட்ட உத்தம புருஷர், பெரிய மகான், அவர் மகாத்மா. அவரெல்லாம் அவரெல்லாம் தைனந்திகாலம் பேர், நித்தியம் நினைக்க வேண்டியவா, தினம் தினம் நினைக்க வேண்டியவா, பெரிய புண்ணிய புருஷார். இந்த க்ஷேத்திரத்தில் நம்ம நினச்சிட்டு இருக்கோம், இது ஏதோ குழந்தைகள் பண்ணுறதா நினைக்காதீங்கோ. அவெல்லாம் வருங்கால கணபாடிகள், இப்பயே கணபாடிகள், வருங்கால பெரிய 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 மகா வித்வான்கள். இந்த க்ஷேத்திரத்தில் இந்த இந்த கட்சியில் எஸ்பெஷலி கற்பத்தூர் கட்சியில் பெரிய பெரிய பா பெரியவாலாம் பாராயணம் பண்ணியிருக்கா.
அதெல்லாம் வாங்கலாம் சிம்ம மாதிரி உட்காந்துட்டுப்பா.
ஃபோட்டோ வீடியோலாம் எதுவும் இல்லை, காமிக்கிறதுக்கு இல்லை.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது அந்த காலத்தில்.
சொன்னாலும்
அப்படி உள்ள மகான்கள் நான் பார்த்துருக்கோம். நாங்களாம் நாங்களாம் கைங்கரியத்துக்கு வர சொல்லுவேன் வாத்தியார், நீங்க வா, என்ன சொல்லுவேன், இங்கே வந்து உட்காந்து கூட உட்காந்து கேளு, அவள் எப்படி பாடம் பண்ணா பாரு, அதை பார்த்தா உனக்கு வேதம் வாக்கில் வரும், அதை பார்த்தா உனக்கு இது மாதிரி பாடம் பண்ணணும் எண்ணம் வரும், அதெல்லாம் பார்த்தா இது மாதிரி வேத பாடம் நடத்தணுங்க எண்ணம் வரும், அப்படி காமிச்சு கொடுத்தா. என்ன அப்படி விட்டலூர் மாமா, முகையூர் மாமா, என்ன விருத்தாச்சல கணபாடிகள், அதேமாதிரி பாண்டூர் மாமா, முல்லை முல்லக்குடி மாமா, கௌரிசங்கர மாமா, அவெல்லாம் எல்லாருமே அபோவ் எயிட்டி.
சரி சரி.
நான் வரும்போது அவள் எல்லாருமே அபோவ் எயிட்டி, எண்பது வயசு ஆயிடுத்து. அப்படி உள்ள மகான்கள்லாம் உட்காந்துட்டு இந்த பக்கம் பத்து பேர், இந்த பக்கம் பத்து பேர் அருணத்தை காத்தால ஆரம்பிப்பா. இந்த கட்சியோட சம்பிரதாயம் என்னன்னா, காத்தால அருணத்தை ஆரம்பிச்சான்னா கரெக்டாக ஏழரை மணிக்கு ஆரம்பிச்சான்னா பன்னெண்டரை மணிக்கு முடியும். நான் ஸ்டாப்பாக நாலு மணி நேரம், தொடையை கூட மா கால் கூட மாற்ற மாட்டான். அந்த மாதிரி உட்காந்து பாடம் பண்ணுவார் இந்த கட்சியில். ஏதோ சாதாரண கட்சியில் அது மந்திர பிரஷ்னம் பாராயணம் உண்டு.
மந்திர பிரச்சனை உண்டு.
அப்பேற்பட்ட உயர்ந்ததான பெரிய வேத பாராயணம் கருப்பத்தூர் கட்சி வேத பாராயணம், அது இன்னும் அபிவிருத்தி ஆகணும். பெரிய பெரிய மகான்கள்லாம் உட்காந்துட்டு அதே இன்னும் கரபாடிகள்லாம் எல்லாரும் வரணும், எல்லாரும் சேர்ந்து. ஏன்னா பெரியவா சொன்னான், பெரியவா இந்த ஜடாபாரணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேருந்து இந்த கட்சி இருக்கு. அப்போது ஜடாபாரணம் ரொம்ப நாளாக நடந்திருந்தது, நடுவில் நடக்காமல் இருந்த போது பெரியவா கூப்பிட்டு சொன்னா, இந்த வருஷம் கௌரவிச்சா ஜடாபாரணத்தில் கருப்பத்தூர் மாமாவை கௌரவிச்சா. அதை அந்த ச சம்பாவனை தான் வேண்டாம்னு சொல்லிட்டார் அவர். அந்த அவரை ஞாபகமாக அவர் பேர் போட்டு அவருடைய பிரபாவத்தை அவர் மகிமையெல்லாம் போட்டு ஒரு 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 ஃபோட்டோ ஒன்று வெளியிட்டார். அதை மட்டும்தான் வாங்கிட்டேன். எதுக்கு சொல்ல வரோம், அவர் பெரியவா கூப்பிட்டு நீங்கள் கிரமபாரணம் நடத்தின்றிருக்கீர்கள், நீங்கள் ஜடாபாரணத்தை பழையபடி ஆரம்பிக்கணும், அதனால் திப் திப்ராபுரம் கணபாடிகள், நான் என்ன பொரசவாக்கம் கணபாடிகள், பெரியவா பேர்லாம் சொல்ல மாட்டேன், கருப்பத்தூர் கணபாடிகள், காஞ்சிபுரம் கணபாடிகள்னு எல்லா நாலு கணபாடிகளை கூப்பிட்டு, ஆதம்பாக்கம் கணபாடிகள் இப்படி கூப்பிட்டு வேதமானத்தை ஆரம்பிக்கும்னு சொல்லி ஆரம்பித்து இந்த பாராயணம் ஒரு விடாமல் நடக்கிறது.
அதம்பாகும்.
அதை பெரியவாள்லாம் நடத்தின ஒரு ஒரு கட்சியில் நாமெல்லாம் கலந்துக்கிறதுக்கு நமக்கு புண்ணியம் இருக்கணும். சுவாமி எங்கேயோ கொடுப்பார், குறையே கிடையாது நமக்கெல்லாம். ஆனால் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து இந்த கட்சியில் கலந்துக்கிறதுக்கு பாக்கியம் இருக்கணும். ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஆஸ்திக மகாஜனங்கள், பந்துக்கள் எல்லாரையும் அழைச்சிண்டு இந்த க்ஷேத்திரத்தில் வந்து பாராயணத்தில் கலந்துண்டு வேதமாத ஆசீர்வாதத்தினால வேத முதல்வன்கிறார் திருஞான சம்பந்தர். வேதம் பூரா பரமேஸ்வரனை பற்றி தான்ப்பா சொல்கிறது, அந்த மகாலிங்கத்தை பற்றி தான் சொல்கிறது. அவர் இந்த திரு இடை தேடிண்டே வர்றாராம், கண்டு கொண்டேன் இடைமருதூரில் அப்படிங்கிறார். அந்த சுவாமி இங்கே தான் இருக்கார் பரமேஸ்வரன் அப்படின்னு. அப்பேற்பட்ட இந்த திருவிடைமருதூரில் விடாமல் இந்த வேதபாரணம் நடத்திண்டு எல்லாரும் பத்னி புத்திர பரிவாரங்களோட ஆயுசு ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும் பிரார்த்திக்கிறோம். அடியனுக்கும் பெரிய பாக்கியம் இந்த வேதபாரணம் கலந்துன்றது. ம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.